சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 54வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, சரமா சீதையிட்ட சொன்ன பிளாஷ்பேக்கை சீத்தை ராமனிடம் சொல்கிறாள். அதாவது ராவண சபைக்கு ஹனுமான் சென்ற போது என்னென்னவெல்லாம் நடந்தது. இப்ப இதுவரை என்ன பார்த்தோம்? ஹனுமான் தன்னுடைய வாளால ஒரு ஒரு அரக்கனையும் பிடிச்சு ஒரு ஒரு தூண்ல கட்டி வச்சிருக்கார். இப்பதான் ராவணன் என்ன பண்ணானா, மற்றைய அரக்கர்கள்லாம் இருப்பா இல்லையா, அவளை கூப்பிட்டு, அதாவது வால்மீகி ராமாயணத்திலிருந்து சற்றே மாறுபட்ட வருஷனாக வில்லூர் சுவாமி காட்டுகிறார். இது வடுவூர் ராமனுடைய அனுகிரகத்தால் அவர் மனத்திரையில் தோன்றிய அந்த அற்புதமான விஷயம். அதனால பகவான் ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு விதமான அனுபவத்தை கொடுப்பான். அதை மகான்கள் பாடியிருக்கிறார்கள். இதுல புன்னகையோடு கூடிய அனுபவங்கிறதுனால ஒரு ஹாஸ்ய ரசம், நகைச்சுவை ரசத்தோடு பெருமாள் காட்டியிருக்கார். அதை அவர் அனுபவிக்கிறார். அதனால இப்ப என்னாச்சான், ராவணன் என்ன பண்ணானா, ஏய் மற்ற அரக்கர்களை எல்லாம் கூப்பிட்டானா, பாரு எல்லாரையும் இவன் கட்டிட்டான், இவன் வால்ல தான் இவனுக்கு வலிமை, அதனால இந்த வாளுக்கு நெருப்பு வைக்கணும்னாமா. அவ சொன்னாலாம், இந்த வாளுக்கு நெருப்பு வைக்கணும்னா முதல்ல இதுல துணியை சுத்தணும், துணியை சுத்தி அதுக்கு மேல எண்ணெயை கொட்டணும், அதுக்கப்புறம் தான் நெருப்பு வைக்க முடியும்னா. ராவணன் சொன்னான், முதல்ல என்னென்ன துணியெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த வால்ல சுத்துங்கோ, அதுதான் முதல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் எண்ணெயை ஊத்தலாம், அதுக்கப்புறம் நெருப்பு வைக்கலாம். சரி, துணியை சுத்தலாம்னு துணி கொண்டு வரலாம். இப்ப ஹனுமானுடைய வால்ல துணி சுத்தணும்னா அதுக்கு எவ்வளவு துணி தேவைப்படும்? அதுதான் இந்த ஸ்லோகம் சரமா சீதையிடம் சொல்வதாக அமைந்திருக்கிறது. 54வது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர் ஹனுமான் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். ஏதத்தத்ர புனశ్చ கிஞ்சன மகாச்சரியம் யதாசீத்ததா வாலே வேஷ்டிதும் அம்பராணி நிகிலானி ஆசன்ன சாலம் புனஹ ஆனீயாத பபந்துரர்த்தமதனை வாசீத் தசாப்யேகிகா வாகேவம் சரமா பவேதி தகிதா வாச்சா கரோஷி ஸ்திதம். இப்போ சரமா சீதையிட்ட சொல்றாளாம், ஏதத்தத்ர புனశ్చ கிஞ்சன மகா ஆச்சரியம் யதாசீத்ததா. சீதா, இன்னொரு பெரிய ஆச்சரியமான ஒரு செயல் நடந்தது உனக்கு தெரியுமோன்னா. என்னம்மா ஆச்சரியம்னு கேட்டாளாம் சீத்தை. அப்ப அந்த சரமா சொல்றாளாம், வாலே வேஷ்டித்தும், இந்த ஹனுமானுடைய வால்ல துணியை சுத்தணும்னு முதல்ல மற்ற அரக்கர்கள், கட்டி போடப்படாத அரக்கர்கள்லாம் என்ன பண்ணா, தங்கள்கிட்ட என்னென்ன துணி, என்னென்ன வஸ்திரம், என்னென்ன இது ஆடைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து இவன் வால்ல சுத்தலான்னு கொண்டு வந்தா. ஆனா எவ்வளவு கொண்டு வந்தாலும் ஹனுமானுடைய வால்ங்கிறது நீண்டுண்டே போறது. இவ எவ்வளவு துணியை அது மேல சுத்தினாலும் அது கொள்ள மாட்டேங்கிறது. அதனால என்னென்ன வேஷ்டி இருக்கோ புடவை இருக்கோ இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி நிக்கிலானி அம்பராணி வாலே வேஷ்டித்தும் அம்பராணி. அம்பரம்னா ஆடைன்னு அர்த்தம். அம்பரமே தண்ணீரே சோரேன்னு திருப்பாவேல ஆண்டாள் பாடுறா பாருங்க. அம்பரம்னா ஆடை.
வீட்டுல இருக்கிற எல்லா ஆடைகளையும், அது பெரியோர்கள் அணியக்கூடிய ஆடை, குழந்தைகள் அணியக்கூடிய ஆடை, எல்லா விதமான ஆடைகள், அதனால வேஷ்டி, புடவை, அங்கவஸ்திரம் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆசன்ன சாலம் புனகா எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹனுமான் வால்ல கட்டினாலும் ஹனுமானுடைய வாலை முழுசா கட்டி முடிக்க முடியல. அப்படி அந்த வால் நீண்டுட்டே இருக்கான். அதனால என்ன பண்ணாலாம், ஆனியாத்த பபந்துர் அர்த்தம் அதனை வாசி தசாபியேகிகா. அப்புறம் வீட்டுல ஏதாவது நூல் இருந்தா திரி நூல், சின்ன சின்ன நூல், சின்ன சின்ன கயிறு, த்ரெட்டுன்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன நூலு, சின்ன சின்ன கயிர்கள், ரோப்பு, இதெல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாம். இப்போ வந்து சாதாரணமா ஒரு கொடி வீட்டுல கட்டி வச்சிருக்கோம்னா அதுக்கு ஏதாவது கயிறு பயன்படுத்தினா அதை கூட எடுத்துன்னு வந்துடுறாளாம். அது போல வேற ஒரு சின்ன பீஸ் ஆஃப் கிளாத் கூட மிச்சமில்லை என்னும்படியாக சின்ன நூல்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய வஸ்திரம் வரைக்கும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாளாம். ஊசியில கோக்குற நூல் இருக்கு பாருங்க, அது கூட மிச்சம் இல்லையாம், எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டாளாம். ஆனீய அத பபந்துர் அர்த்தம் அத நைவ ஆசி தசாபி ஏகிகா. இத்தனையும் கொண்டு வந்து ஹனுமான் வால்ல சுத்தினாலும் ஹனுமான் வால்ல பாதி கூட அது கவர் பண்ணலையாம். அப்படின்னா அந்த வால் எவ்வளவு பெருசா இருக்கும்னு பாத்துக்கோங்கோ அப்படின்னு சரமா வந்து சீதையிட்ட சொன்னாலாம். அதனால இவர் வால்ல முதல்ல துணி சுத்தினாதான் அதுல எண்ணெயை ஊத்தி நெருப்பு வைக்க முடியுங்கிறதுக்காக துணியெல்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லா ஆடைகளையும் கொண்டு வந்து ஹனுமான் வால்ல சுத்தியாச்சு. அது மட்டும் இல்ல, ஊசியில கோக்கிற சின்ன நூல், திரி நூல்ல இருந்து ஆரம்பிச்சு மற்ற என்னென்ன நூல்லாம் வீட்டுல இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கட்டியாச்சு. மொத்தமா கொண்டு வந்து கட்டினாலும் ஹனுமான் வால்ல பாதி கூட கட்ட முடியல, அவ்வளவு பெரிய வால் என்று வாகேவம் சரமா பவேதி, இப்படி சரமா சொன்னாள் என்று சீத்தை உன்னிடம் சொல்ல, Rama இதி தயிதா வாச்சா, உன் மனைவியான சீத்தை சரமா சொன்ன இந்த செய்தியை பிளாஷ்பேக்கா உன்னிடம் நினைவு கூர்ந்த போது அவள் பேச்சை கேட்டு கரோஷி ஸ்மிதம், Rama நீ புன்னகை செய்தாயே, அதே புன்னகையைத்தான் வடுவூரிலே நாங்கள் அனுபவிக்கும்படியாக புன்னகை மன்னனாக எங்களுக்கு காட்சியளிக்கிறாய் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. அப்ப மொத்த திரண்ட பொருள் என்னன்னா, ஹனுமான் வால்ல நெருப்பு வைக்கணும், அதுக்கு அரக்கர்கள்லாம் வீட்டுல இருக்கிற எல்லா துணியும் கொண்டு வந்துட்டா, சின்ன ஊசியில கோக்குற நூல் உட்பட எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டா, எல்லாத்தையும் அவர் வால்ல கட்டினாலும் பாதி வாழை கூட சுத்தி முடிக்க முடியல, அவ்வளோ பெரிய வாளோடு ஹனுமான் இருந்தார். இந்த செய்தியை சரமா சீதையிடம் சொல்ல, அந்த செய்தியை பின்னாடி சீத்தை ராமனிடம் சொல்ல, அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான். அப்போ இங்கே மூன்று விஷயம். ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா ஹனுமானுடைய பெரிய வால் தான். அப்பா எவ்வளவு பெருசா ஹனுமானுடைய வால் நீண்டு இருக்கும். இலங்கையில எத்தனை அரக்கர்கள் இருந்திருப்பான்னு யோசிச்சு பாருங்க, ஒத்தொத்தரும் எவ்வளவு ட்ரெஸ் வச்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க, ஒத்தொத்தர் வீட்லயும் எவ்வளவு விதமான நூல் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அத்தனையும் கட்டினாலும் வால்ல பாதி கூட வரலன்னா அந்த வால் எவ்வளவு பெருசு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதை நினைத்தானா, அப்பா அவ்வளவு பெரிய வாலோடு ஹனுமான் அங்கே எழுந்தருளி இருந்தானா என்று நினைத்தான் ராமன். அனுமானுடைய பெருமையை நினைத்து புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா அவர் பெருமைக்கு எல்லை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா மேலோட்டமா பார்த்தா ஏதோ ஹியூமருக்கு நகைச்சுவைக்கு சொல்றோமோன்னு தோணும். என்னடா இது வால் பெருசா இருக்குங்கிறான், அதுல வந்து துணி கட்ட முடியலைங்கிறான், ஏன்னா அது காமெடி பண்றீங்களான்னு கேட்பா. அப்படி இல்லை, ஹனுமானுடைய பெருமைக்கு எல்லை இல்லை. நீ எவ்வளவுதான் துணி கொண்டு வந்து சுத்தினாலும் அவர் வாலை மறைக்க முடியாதுன்னா என்ன அர்த்தம்னா, எவ்வளவுதான் நாம் மறைக்க பார்த்தாலும் ஹனுமானுடைய பெருமையையும் அவருடைய ஆற்றலையும் யாராலும் குறைக்க முடியாதுன்னு அர்த்தம். குரங்குக்கு எப்போதுமே வால்ல தான் பெருமைம்பா. அப்ப வாலை மறைத்து கட்ட முடியலைங்கிறது ஒரு உபலட்சணம், அது ஒரு சிம்பாலிசம். அது போல ஹனுமானுடைய பெருமையை யாராலும் குறைக்க முடியாதுங்கிறது தாத்பரியம். சொல்றாங்க இல்லையா, 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆனைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை, மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ, முயல் கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோன்னு. அப்படி ஹனுமானுடைய ஆற்றலை பொறுத்தவரை எத்தனை பேர் வந்து தடுக்கணும்னு நினைச்சாலும் அவர் பெருமையை குறைக்க முடியாது. அதுதான் எத்தனை பேர் வாளை கவர் பண்ணணும்னு நினைச்சாலும் அவர் வாளை கவர் பண்ணவே முடியாது. அவர் பெருமையை யாராலும் மறைக்க முடியாது. எல்லையில்லாத பெருமை கொண்டவர் என்ற குணத்தை நாம் உணர்கிறோம். இனி இதை ரசிக்கும் நம்ம அன்பர்கள் நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னா, அவர்களுக்கும் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். ஏன்னா எது பண்ணாலும் எங்கேயாவது ஒரு தடை என்பது வருகிறது அல்லவா? அதனால தடை மீறி போராட சதிராடிவா, செந்தமிழே நீ பகைவென்று முடிசூடிவா என்னும்படி தடைகளை எல்லாம் வென்று வாழ்க்கையிலே வெற்றி பெற வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். ஏ தத் தத்ர புனశ్చ கிஞ்சன மகாச்சரியம் யதாசீத்ததா வாலே வேஷ்டிதும் அம்பராணி நிகிலானி ஆசன்ன சாலம் புனஹ ஆனீயாத பபந்துர் அர்த்தமதனை வாசீத் தசாப்யேகிகா வாகேவம் சரமா பவேதி தகிதா வாச்சா கரோஷி ஸ்திதம் என்று சொல்லுவோம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி வரும் நமக்கு வாழ்க்கையிலே தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.